Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு ஃபேஸ் பேக்கு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. என்னோடய ஃபேஸில் எண்ணெய் வழிஞ்சிட்டே இருக்குது, பிம்பிள்ஸ் இருக்குது, ரொம்ப அப்படியே எண்ணெய் வழியுது, என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன க்ரீம் அப்ளை பண்ணாலும் என்ன ஃபேஸ் வாஷ் அப்ளை பண்ணாலும் ஸ்கின் டோனே மாறலை, நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸும் ஒரு ஃபேஸ் பேக்கும் தான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களோட ஃபேஸ் ஸ்கின் டைப் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஆயிலி ஸ்கின்னா ட்ரை ஸ்கின்னான்னு பார்த்துக்கோங்க. ஆயிலி ஸ்கின்னா சிம்பிளான டிப்பு தான். நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எதுவுமே அப்ளை பண்ணாமல் ஃபேஸ் மறுபடியும் ஆயிலியாக மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக ஆயிலி ஸ்கின்னு தான். ஆயிலி ஸ்கின் உள்ளவங்களுக்கு ஒரு சூப்பர் பெனிஃபிட் இருக்குது. சீக்கிரமாக ஏஜ் ஃபேஸ் வந்து மெச்சூர் ஆகாது. ப்ரீ நம்மளுக்கு ப்ரீ மெச்சூர் அப்படியே சில பேர் முப்பது வயசு இருப்பாங்க, ஆனால் அவங்கள பார்த்தா நாற்பது வயசு மாதிரி தெரியும். சில பேர் இருபது வயசு இருப்பாங்க, அவங்கள பார்த்தா பதினஞ்சு வயசு மாதிரி இருக்கும். அதுக்கான காரணம் வந்து அதுதான். அப்படியே ஆயிலியாக இருந்ததுன்னா ஒரு சூப்பரான பெனிஃபிட் இருக்குது, நமக்கு சீக்கிரமாக மெச்சூரான ஃபீல் வராது, சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப ஆயிலியாக இருந்தால் நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது எண்ணெய் வழிஞ்சிட்டே இருக்கும். அவங்களுக்கான டிப்ஸ் தான். நீங்கள் வந்து டைரி ப்ராடக்ட்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. பால், சீஸ், பன்னீர், யோகட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இதனால் பிம்பிள்ஸ் ஜாஸ்தியாச்சுன்னா ஒரு ஒயிட் கலர் பிம்பிள்ஸ் வரும். பிம்பிள்ஸ் வரும், வந்ததுக்கப்புறம் ஒயிட் கலர் ஒரு பஸ் மாதிரி வரும். அப்படி இருந்தாலே நம்ம டைரி ப்ராடக்ட்ஸ்னால வர்றது தான் அது. அதனால் கம்மி பண்ணிவிடுங்க. இப்போது நான் இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் டூ டேஸ் ஒன்ஸ் இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளே ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ண முடியும். நான் இது நிறைய ப்ராடக்ட்லாம் எடுக்கலை, நிறைய இன்க்ரீடியன்ஸ் எடுக்கலை, மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு நாலஞ்சு பத்து ட்ராப்ஸ் வந்து லெமன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் குக்கும்பரோட ஐஸ் க்யூப் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது குக்கும்பரை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை க்யூப் மாதிரி ஆக்கிட்டு அதை வச்சுருக்கேன். இது ஃபேஸுக்கு குக்கும்பர் நீங்கள் எங்கே கிடைச்சாலும் சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்துட்டு நீங்கள் சும்மாவே ஃபேஸில் வந்து மசாஜ் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் குக்கும்பர் வந்து ஃப்ரோசன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் ஒன் இயர் வச்சு வரையும் வச்சுக்கலாம், கெட்டே போகாது. குக்கும்பரும் அலோவேரா ஜெல்லும் இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு அலோவேரா ஜெல்லோட ஸ்கின்னை எடுத்துகிட்டு குக்கும்பரோட ஸ்கின்னை எடுத்துட்டு தனித்தனியாகவாலும் ஒன்றா வேணாலும் மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் வந்து ஃப்ரோசன் பண்ணி ஒரு கவரில் ரேப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரையும் நீங்கள் குக்கும்பர் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணவும் வேண்டாம், அலோவேரா ஜெல்லும் நீங்கள் கடையிலேருந்து வாங்கவும் வேண்டாம். ஃப்ரெஷ் அலோவேராவை இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ உங்களுக்கு தோணுதோ ஃபேஸுக்கு மசாஜ் கொடுத்துக்கலாம். அலோவேரா ஜெல் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இதை ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். குக்கும்பரும் அலோவேரா ஜெல்லும் இந்த மாதிரி ஃப்ரோசன் பண்ணி வச்சுடுவேன். இது எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணால் இது வீக்லி நீங்கள் வீக் ஃபுல்லாகவே டெய்லி அப்ளை பண்ணலாம். காரணம் ஆயிலி ஸ்கின் இருக்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் அப்படியெல்லாம் கிடையாது, டெய்லி அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டர் பேஸ்டு வந்து நீங்கள் ஃபேஸ் க்ரீமோ எது வேணாலும் வாட்டர் பேஸ்டு உள்ளதை அப்ளை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் லெமன் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ப்ரொடக்ஷன் கம்மியாகும். அண்ட் இந்த க்ரீம் இது ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப வாட்ரியாக இருந்தால் கொஞ்சமாக முல்தானி மெட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. முல்தானி மெட்டி ஃபேஸுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஒயிட்னஸ்ஸு பிரைட்னஸ் கொண்டு வரும், ஸ்கின்னை லைட்டன் பண்ணும். முல்தானி மெட்டி எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலி ஆயிலி ஸ்கின்னுக்கு சூப்பர் ஃபேஸ் பேக்குன்னா முல்தானி மெட்டி ஃபேஸ் பேக் தான். நீங்கள் இது கூட ஹ ஹனி ஆட் பண்ணிக்கலாம். அதை விட நல்லது முல்தானி மெட்டி லெமனும் சூப்பராக ஆகிடும் ஃபேஸு. குக்கும்பர் இடைக்கு இடைக்கு ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்காங்க, இன்டேக்காகவும் எடுத்துக்காங்க. இதை நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. ஒன் ஹவர் விட்டாலும் ப்ராப்ளம் கிடையாது. விட்டுட்டு நார்மலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். ஃபேஸ் ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகி வர்றதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எப்போதுமே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறாதீங்க ஸ்கின்னை. அடுத்து ஏதாவது நீங்கள் மாய்ஸ்சரைசர் இல்லை சன்ஸ்க்ரீன் ஏதாவது அப்ளை பண்ணுங்கள். ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணுங்கள். ரோஸ் வாட்டர் ஆயிலி ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அது வாட்டர் பேஸ்டு ஒரு டோனர் மாதிரி. அதனால நீங்கள் ரோஸ் வாட்டர் டெய்லி எங்கே வெளியில் போனாலும் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுங்கள். டெய்லி நீங்கள் வீட்டில் இருந்தாலும் வீட்டிலே இருந்து ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணுங்கள். ஆயிலி ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாகும். நான் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணி லைட்டாக ஒரு டேப் பண்ணால் நமக்கு ப்ளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். டேப் பண்ணிவிட்டு அடுத்து நான் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ண போகிறேன். சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிவிட்டு இது இவ்வளோ நேரம் சொன்னதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. ஒன் மந்த் ரி ஒன் மந்த்துக்குள்ளே ரிசல்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஒரு மாதம் கழித்து என்னோடய வீடியோ எடுத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு க்யூர் ஆகிருக்கா ஆகலையா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணணும். ஷியோராக நீங்கள் ஒரு மாதம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக ஆகிடும் உங்களுக்கு ஸ்கின்னு. ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட்டு கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video subscribe பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைம் பா வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then tata, bye bye, see you. Oily skin இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் சரியாயிடுச்சா நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி இதை பண்ணிங்கன்னா யாருக்கு சீக்கிரம் சரியாகும்னு வரும். இது ஒரு ரெகுலர் ரொட்டீன் ஆகிடும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். டாட்டா. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye bye.